நேத்து பயிர் வச்ச வயக்காட்டுல இவ்வளவு தண்ணி இருக்கே, அழுகி போயிருச்சுன்னா என்னடா பண்றது?
யார் விட்டாங்கன்னு தெரியலீங்க.
என்னடா தெரியல? ஈச்சங்குச்சி மாதிரி கையும் காலையும் வளர்த்து வச்சிருக்கே தவிர மூளையை வளர்த்துக்கலையே. தோட்டத்துல யாருமே இல்லைங்கிற வாய்க்கால இவ்வளவு தண்ணி போகுது, பம்பு செட்ல யாரா இருக்கா?
தெரியலங்கய்யா.
கோடைய மடக்கணும் மடைய. சீக்கிரமா போய் மடைய போ, தண்ணி நிறுத்துற போட.
ஆகட்டும்யா.
ஏய், யாரு பண்ணாது?
கவுண்டரே, நான் இங்க இருக்கேன்.
ஏய், கவண்ட தோட்டத்துக்கு என்ன தர்மத்துக்கா வருது? கண்ணா அப்படின்னு திறந்து விடுறதுக்கு இப்போ உன்னை என்ன பண்ற பாரு.
ஐயோ,
ஓடுறியா நீ? நில்லுப்ல.
கவுண்டரே, உங்க தோட்டத்துல வந்து குளிச்சா பொட்டச்சிங்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்லி தான் இங்க வந்து குளிக்கிறோம். நீங்க என்னன்னா எங்க ஆத்தா எனக்கு ஆசையா கொடுத்த ஒரே பாசமாலையும் அறுத்து போட்டீங்களே.
அடிக்காதீங்க, நிறுத்துங்கய்யா, நிறுத்துங்க. ஐயோ ஐயோ, நிறுத்துங்க, ஐயோ நிறுத்துங்கய்யா. அவன் செத்துக்கிட்டு போக போறான். குழந்தை பையனை போட்டு எருமை அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களே, அப்படி என்னையா தப்பு பண்ண?
குழந்தை மாதிரியா கேள்வி கேட்டான்.
வாயில கொழுக்கட்டையா வச்சிருக்க, இன்னும் சொல்லுடா.
வாயில எதுக்குடா குளக்கட்டி வச்சிருக்க? என்னத்து கேட்டானுங்க?
அவங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுங்க.
ஆனா ஒண்ணு,
ஆனா ஒண்ணுதாங்க, ஆவன்னா தான் ரெண்டு.
இனிமே அவன்கிட்ட துணி கொடுத்து அனுப்பிச்ச நீ ஊர்லயே இருக்க. வாங்கய்யா.
என்ன பண்ண?
நான் ஒண்ணுமே பண்ணல.
ஒண்ணுமே பண்ணலன்னா ஏன்டா ஊரே உதைக்க வருது?
இது என்னென்ன?
எலுமிச்சம்பழம்.
இதுக்கு முன்னாடி
எலுமிச்சங்காய்.
இது என்னென்ன?
வாழைப்பழம்.
இதுக்கு முன்னாடி
வாழைக்காய்.
இது என்னென்ன?
மாம்பழம்.
இதுக்கு முன்னாடி
மாங்காய்.
இது என்னென்ன?
தேங்காய்.
இதுக்கு முன்னாடி இத தன்னை கேட்டேன், இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க.
அறிவு கெட்டவனுங்க, எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க, இதுக்கு போய் உதைக்கிறாங்களே. அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
அண்ணே
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
உனக்கு இன்னும் என்னென்ன தெரிய வைக்கிறேன் பார். அப்படியே இப்படி வா.
ஐயோ, என் பழத்துக்கு எவனும் பலி சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
கழுதிய கடிச்சிடாத. இனிமே ஏதாவது எடக்கு புடக்கா பேசி ஜனங்களோட வந்த மகனை சுடுபொட்டி வச்சு தோலை வெள்ளையாக்கிடுவேன்.
அண்ணாய்,
யாரு தெய்வானையா? என்ன மணி இவ்வளவு குச்சியா ஓடியார?
என் தங்கச்சி படிச்சு போட்டு ஊர்ல இருந்து வரா.
அடம் கொக்கமக்கா.
அவ வரும்போது நான் கந்தலோட நின்னா பாவம் அக்கா கஷ்டப்படுதுன்னு நினைக்கும்ல, அதுக்கு தான் துவைக்க போட்ட துணில இருந்து ஒன்னு வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
தேனமணி, தங்கச்சியை படிக்க வைக்கிறேன் படிக்க வைக்கிறேன்னு நினைச்சதை சாதிச்சு புட்டியாமணி. இந்த பாரு, உன் தங்கச்சி வர்ற இன்னைக்கு எவ்வளவு பட்டு புடவை போட்டு வச்சிருப்பா, நான் எடுத்து கொடுக்குறேன். இன்னைக்கு மட்டும் ஜோ ஜோ ஜோன்னு கட்டிட்டு போய் உன் தங்கச்சி முன்னால் இல்ல மணி.
ஐயோ அதெல்லாம் வேணாம், எனக்கு என்ற சளி போதும். அக்கா போதும்க்கா, இன்னும் ஊருக்குள்ளவே போல, அதுக்குள்ள இப்படி போட்டு சுத்து சுத்துன்னு சுத்துறியே. படிச்சுட்டு பத்ம மாதிரி வந்திருக்க, உன் மேல எத்தனை கண்ணு படும்னு எனக்குல தெரியும்.
டேய், தேங்காய் செதறத பார்த்தா ஊரு கண்ணே படாம வளர்ந்த பொண்ணு இவதான் போல் இருக்கு. நம்ம கண்ணுல பட்டால.
டேய் பூச்சி, யாரா இந்த பொண்ணு?
அவதான்டா ஆடெல்லாம் மேய்க்கிறாள தெய்வான, அவளோட தங்கச்சி வள்ளி.
ஏய் வாடி. ஏ பெருசு, வீட்டுல யாரும் இல்லையா?
ஏண்டி குத்துக்கல்லு மாதிரி நான் ஒருத்தி உட்காந்துருக்கணும்ல, உன் கண்ணுக்கு தெரியலையாக்கா?
நான் கல்லுங்க கூட எல்லாம் ஒண்ணும் பேசுறது இல்ல.
ஆடியன் சீமச்சிருக்கி சீரங்க பருப்பி எம்பட வீட்டுக்குள்ளே வந்து என்னையவே கல்லுங்கிறியா? உம் உன்ற ஆத்த ஆவடை இருந்தாலே வாயில்லா பூச்சி. நீ என்றீன்னா ஓட்டல் அடியோ முழுங்கின மாதிரி லொட லொடன்னு உருட்டிக்கிட்டு நிக்கிற. வாரவங்க வாராங்க, சித்த இறுக்கி கட்டிக்கிட்டு நில்லு. ம், அதான் அந்த புதிச்சிருக்கே.
அவ ஒண்ணு சிரிக்கி இல்ல என்று தங்கச்சி டீச்சரு.
என்ன சாரு?
இதெல்லாம் எங்க உனக்கு புரிய போகுது? நான் பார்க்க வேண்டியவங்களை பார்த்து பேச வேண்டியது பேசிக்கிறேன். கவுண்டரே கவுண்டரே,
மதப்பு தான்.
ஏபுல இங்க வந்தேன்னா அலை கொட்டிக்கிட்டு இருக்க.
நீங்க இருக்கிற தைரியத்துல என் தங்கச்சி படிக்க வச்சு போட்டேன். அப்படியே ஒரு வேச்சொல்லி பள்ளிக்கூடத்துல ஒரு வேலை வாங்கி கொடுத்து போட்டீங்கன்னா.
ஏபுல நீ கெடுக்கிறது பத்தாதுன்னு ஊரு பிள்ளைகளை கெடுக்கிறதுக்கு இவ வேறயா?
இவ ஒண்ணு என்ன மாதிரி இல்ல, எங்க ஆத்த மாதிரி. காதுக்கு கூட கேட்காம மனசுக்குள்ளாரையே பேசிக்குவா. அதான் ஏற்கனவே சொல்லிருக்கேன்ல, இவளுக்கு தான் வேலை வாங்கி கொடுக்கணும்னு.
ஏ, ஏன் புள்ள போய் சொல்ற? எப்ப நீ சொன்ன?
தவசி, இவ பேச்ச நம்பாதீங்கடோ. இவ தொல்லை தாங்க முடியாம போய்தான் அந்த வாத்தியார போய் சேர்ந்துட்டாரு. இவங்க சாவகாசமே நம்மளுக்கு ஆகாது.
ஏற்கனவே ரெண்டு மூணு பேருக்கு வேலைக்கு சொல்லியாச்சு. பஞ்சாயத்து போர்டு ஆபீஸுக்கு அங்க வாக்கலாம்.
எங்க வந்து பாக்குறது? ஏனுங்க, ஒரு வயசு பொண்ணு எத்தனை இடத்துல வச்சு பாப்பீங்க? கால் மணி நேரமோ அரை மணி நேரமோ பாக்குறது இங்கேயே நல்லா வச்சு பார்த்து போடுங்க. அட வாப்புல.
அத்தோய், இவளை சமாளிக்க உன்னாலதான் முடியும், நீயே பாத்துக்கோ.
உங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கும் தெரியும்.
இந்த மாதிரி சும்மா என்ன தொந்தரவு பண்ணாத. ஏற்கனவே இருளாய் மையம் எனக்கு தான் அந்த வேலையை கவுண்டர் கொடுக்க சொன்னாலும் சொல்லி தொந்தரவு பண்றேன். நீ வேற தொந்தரவு பண்ற. இருக்கிற ஒரு வேலையை யாருக்கு போட்டு கொடுக்கணும் வேணாம்.
யோ, ஊருக்கே பெரிய மனுஷர் கவுண்டர். அவர் வீட்டுல கொத்தனார் வேலைக்கு இருந்து நீ எட்டு எட்டு அறுபத்தி நாலு சரியா சொல் போட்டுன்னு சொல்லி கவுண்டர் கை காமிச்சு விட்டா நீ பிரசிடென்ட் ஆயிட்ட. இல்லக்கா பிரசிடென்ட் ஏதோ ஒரு ஜெண்டு. யோ, கவுண்டர் என் தங்கச்சிக்கு வீட்லயே வேலை வாங்கி கொடுத்து போட்டாரு. ஏதோ பெருந்தன்மைக்கா உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல் போட்டு போக சொன்னாரு. அக்கா சும்மா ரெடி. சோள கஞ்சி குடிச்சா பசங்களுக்கு பாடம் நல்லா சொல்லி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி போட்டு அவங்க ஆத்தா கிட்ட சொல்லி தினம் தினம் அரிசி சோறுக்கே ஏற்பாடு பண்ணிட்டாரு. அட அது மட்டும் இல்லையா, என் தங்கச்சிக்கு இந்த வேலை கிடைச்ச உடனே ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டி விடணும்னு சொல்லி போட்டு ஏழு எட்டு ஊருக்கு ஆரம்பிச்சுட்டு இருக்காரு. சும்மாரி நீ என்றானா கவுண்டர் வச்சு கூட கேட்காம ஒன்றரை வாட்டுக்கு வேற அவனுக்கு வேலை வாங்கி கொடுத்து போடுறேன்னு சொல்ற. யோ, ஒண்ணு மட்டும் சொல்றியா, நாய் தான் வால் ஆட்டணும், வாலு நாய் ஆட்டக்கூடாது. போற பார்த்தா அடுத்த வாட்டி நீ பிரசிடென்ட் ஆக மாட்ட போல இருக்கேன். நீ வா வள்ளி, பக்கத்தூர் போய் கவுண்டர் வேற சொன்னா உனக்கு வேலை கொடுக்காமல போயிருவாங்க. அவருக்கு அங்க எக்கச்சக்க ரெஸ்பெக்ட் இருக்கு. அக்கா ரெஸ்பெக்ட் இல்லக்கா ரெஸ்பெக்ட். நாலு வார்த்தை சொல்லி கொடுத்தா போதும், மானத்தை வாங்குறியே.
ஏன்டா பழனிசாமி, கேரளத்துல இந்த ஊருக்கு கவுண்டர் தகராறு நமக்கு எதுக்குடா? பேசாம அந்த வேலையை அந்த பிள்ளைக்கு போட்டு கொடுத்துரு. என்ன சொல்ற? அம்மனி அம்மனே, நாளை காலையில சர்டிபிகேட் எல்லாம் கொண்டு கொடுத்து நீ வேலையை சேர்ந்துக்க. இந்த பாரு, சர்டிபிகேட் இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீ வந்து வேலையை சேர்ந்துக்க.
என்றா சொல்ற?
நெசந்தானுங்க. நீங்க சொன்னதாக சொல்லி அந்த பிரசிடண்ட் ஐயாவை கலக்கு கலக்குன்னு கலக்கி தெய்வான தான் தங்கச்சிக்கு வேலை வாங்கி போச்சுங்க.
ஐயா வணக்கங்க.
வணக்கம். எப்படி தம்பி இருக்கிற? சௌக்கியமா?
நீங்க ஏற்கனவே எனக்காக சொன்ன அந்த வாத்தியார் வேலை.
அதை விடு தம்பி, இப்பதான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தான். நீ நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி, நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு. அதை வந்து பாத்துக்க. உனக்கு என்ன தேவையோ அதை நான் செய்யறேன். பட்டுமா தம்பி?
என்னங்க அப்படி யோசனை பண்றீங்க? தான் படிக்க வச்சவனை விட்டுட்டு யாரோ ஒரு பொண்ணுக்கு வேலை போட்டு கொடுத்திருக்கான்னு நொந்து போய் வந்திருக்கிற அந்த தம்பிக்கு ஆறுதலா ஒரு வார்த்தை சொல்லுங்கன்னா.
ஒண்ணும் இல்ல சுந்தரி, ஊராந்தோட்டத்து வேலி நம்ம தோட்டத்துக்கு காவல் காக்க வந்திருக்கேன்னு பாக்குறேன்.
ஐயா காவலுக்கு மட்டும் இல்லைங்க, கடைசி வரையிலும் உங்க கூட வர நான் தயாரா இருக்கேன்.
அப்புறம் என்ன மச்சான், அவன் நம்ம பையன் மாதிரி, உடனே ஒரு வேலை போட்டு கொடுத்து போடுவான்.
பைத்தியக்காரன், நீ அவசரப்படுற. இவன் படிச்சவன், இவனுக்கு வாத்தியார் வேலை கொடுக்காம குமாஸ்தா வேலை கொடுத்து கேவலப்படுத்தி போட்டான் அந்த சின்ன கவுண்டர். தம்பி, உனக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா அத நீ ஒத்துக்குவேன்னு தான் நான்.
ஐயா நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் நான் செய்யறேன்.
தம்பிதான் என்ன வேலை கொடுத்தாலும் செய்யறேன்னு சொல்லுது இல்ல, உங்க மனசுல உள்ளத வெளிப்படையா சொல்லிட வேண்டியது தானே.
தம்பி, நான் உனக்கு வேலை தர போறது இல்ல. நீ வேலை செய்ய போறது சின்ன கவுண்டன் கிட்டதான்.
என்னங்க சொல்றீங்க?
சுந்தரி, நான் எதுக்கு சொல்றேன்னு உனக்குமா புரியல? தம்பி, நீ வேலைய தவசிக்கு செய், விசுவாசத்தை எங்கிட்ட காட்டு.
சரிங்கய்யா.
சுந்தரி, ம்,
வாங்கிக்கடா. ம்.
சம்மதம் சொன்னதுக்கே சம்பளம் கொடுத்துட்டாரேன்னு பாக்குறியா? அதுதான் சக்கரை கவுண்டர். என்னங்க
ம் ம்.
நீ போயிட்டு வாப்பா.
வரையா.
தம்பி, உன் பேர் என்னன்னு சொன்ன?
விசுவாசத்துக்கு எந்த பேர் பொருத்தமோ அந்த பேர் சொல்லியே கூப்பிடுங்க. நான் வரையா.
தெய்வானா, தெய்வானா, கொஞ்சம் இல்ல. பெரிய கவுண்டிச்சம்மா விஷப்பாம்பு கடிச்சு அங்க விழுந்து கிடக்குறாங்க. கொஞ்சம் சீக்கிரம் வாயே. இப்ப பெருசு எங்க இருக்கு? அடுத்த மேட்ல. ஐயோ, ஏக்கோ முதல்ல அந்த லாந்தர் இந்த அம்மா.
கவுண்டர் ஐயா, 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 நம்ம பெரிய கவுண்டர் பாம்பு கடிச்சு போட்டுச்சியா. வயக்காட்டுல நேத்து ராத்திரி விஷ பாம்பு கடிச்சு போட்டுச்சியா.
ஓட்டுறா வண்டிய. அத்தா, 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 எப்படி அத்தா இருக்க?
பதறாதையா, எனக்கு ஒண்ணு ஆகல. என்னையே என் ஆத்தா காப்பாத்தி போட்டா. யாருன்னு பாக்குறியா? எல்லாம் அந்த சிறுக்கி தெய்வானதா ஐயா.
தெய்வானே.
என்ன புள்ள அப்படி பாக்குற?
ஐயா வீட்டுல ஏதாச்சும் விசேஷங்களா?
போன என் ஆத்தாளோட உசிரியே திருப்பி கொண்டாந்தவ நீ ஒண்ணும் தெரியாத மாதிரி கேக்குறியே. எல்லாம் உனக்கு தான் புள்ள, எடுத்துக்க.
கவுண்டரையா, நீங்க தப்பா நினைக்கலனா நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
சொல்லு.
பதினெட்டு பட்டிக்கும் பஞ்சாயத்து பேசுற சின்ன கவுண்டர்னு நாங்க உங்க பெருமை பேசிட்டு இருக்கோம். நீங்க என்னன்னா விலையே பேச முடியாத உங்க ஆத்தா உசுருக்கு விலை பேசிட்டு நிக்கிறீங்களே.
இந்தாங்க, இந்த பணத்தை இப்ப நான் உங்களுக்கு தரேன். இருபது வருஷத்துக்கு முன்னால செத்து போன ஏன் ஆத்தாளோட உசுர உங்களால திருப்பி தர முடியுமா? உங்க ஆத்தாள நான் காப்பாத்தும் போது இந்த காசு என் கண்ணுக்கு தெரியலையா? ஆத்தாளோட பாசம் தாயா தெரிஞ்சுது. பொறப்புல ஏழையா இருந்தாலும் பாசத்துக்கு கட்டுப்படுவோமே தவிர பணத்துக்கு கட்டுப்பட்டு பழக்கமே இல்லையா? கவுண்டரியா, தலை கவுந்து நிக்கிறது. கதிருக்கு வேணா பெருமையா இருக்கலாம், தலை நிமிர்ந்து நடந்தாதாயா எங்க கவுண்டருக்கு பெருமை.